சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலி ஊடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் தயார், ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு கோரிக்கை, பதவியேற்ற முதல் நாளிலேயே இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி கட்டுப்பாடு நீக்கம் ட்ரம்ப் தெரிவிப்பு, புடினுடன் தொலைபேசியில் உரையாடிய ஜேர்மன் சேன்ஸ்லர், உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளின் புதிய முயற்சி, இன்னொரு ஜனாதிபதியாகவே நடந்து கொள்ளும் எலான் மஸ்க் கடும் அதிருப்தியில் ட்ரம்ப் அணி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து பார்க்க இருக்கிறோம். காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு தயாராகி இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு வெளிப்படுத்தியிருக்கிறது. ஹமாஸ் அரசியல் குழு உறுப்பினர் பாசிம் நயிம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை நிறுத்த அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். போர் நிறுத்த அழைப்பினுடைய முக்கிய அம்சங்களாக காசாவில் நிரந்தர மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட அமைதியை ஏற்படுத்துதல், இஸ்ரேல் படைகளை முழுமையாக காசா பகுதியில் இருந்து திரும்ப பெறுதல் என்பன குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முந்தைய பேச்சுவார்த்தைகள் அக்டோபர் மாதத்தில் தோல்வியடைந்தது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடுகள், குறிப்பாக ஹமாஸினுடைய எதிர்காலம் மற்றும் காசாவில் இஸ்ரேலினுடைய ராணுவ காணொலிகள் பற்றிய கருத்து வேறுபாடுகள் காரணமாக இந்த அமைதி முயற்சிகள் நிறைவேறவில்லை. ஐக்கிய நாடுகள் அமைப்பு காசாவில் உள்நுழைகின்ற உதவிகள் மிகவும் குறைந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறது. வடக்கு காசா பகுதிக்கு உதவிகளை அனுப்புவது தற்போது மிகவும் சிக்கலாகிவிட்டதாக ஐநாவினுடைய ஜென்ஸ் லார்கி குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையில் இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு ஒரு ரஷ்ய இஸ்ரேல் குடியரசு பிரஜையினுடைய புதிய காணொலியை வெளியிட்டிருக்கிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாக்குதலின் போது இந்த நபர் பிடிபட்டதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய எதிர்வினைகள் மற்றும் ட்ரம்பினுடைய முடிவுகள் இந்த அமைதி முயற்சியின் தொடர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. தொடர்ந்து அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற donald trump பதவியேற்றவுடன் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி மீதான அனைத்து கட்டுப்பாடுகளையும் நீக்குவதாக உறுதியளித்திருக்கிறார் என்று இஸ்ரேல் சேனல் டுவெல் தெரிவித்திருக்கிறது. பதவியேற்ற முதல் நாளிலேயே ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களை அனுப்புவதில் தாமதம் ஏற்பட்டதால் அந்த தாமதங்களை அகற்றுவதற்கு அவருடைய குழு உறுதியளித்திருக்கிறது. காசா மீதான இஸ்ரேலினுடைய போர் மற்றும் லெபனான் மீதான தாக்குதல்களுக்கு பைடன் நிர்வாகத்தின் ஆதரவை எதிர்த்து ட்ரம்பை ஆதரித்த அமெரிக்காவில் இருக்கின்ற முஸ்லீம் தலைவர்கள் ஜனாதிபதியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை தேர்வுகளால் ஆழ்ந்த ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்களாலே ட்ரம்ப் வெற்றி பெற்றார், ஆனால் அவருடைய வெளியுறவுத்துறை செயலர் தேர்வு மற்றும் பிறவற்றில் நாங்கள் மகிழ்ச்சி அடையவில்லை என்று ட்ரம்பிற்காக முஸ்லிம்களை இணைத்த பிலடெல்பியா முதலீட்டாளரான ரபியுல் சௌத்ரி கூறியிருக்கிறார். முன்னாள் ஆர்கன்சாஸ் ஆளுநரும் மேற்கு கரையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை ஆதரிக்கும் தீவிர இஸ்ரேல் சார்பு பழமைவாதியுமான மைக் ஹக்கபியை ட்ரம்ப் பரிந்துரைத்திருக்கிறார். அவர் குடியரசுக் கட்சியினுடைய பிரதிநிதியான எலிஸ் ஸ்டெபானிக்கை ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதராக தேர்ந்தெடுத்தார். மேலும் அவர் காசாவில் நடந்த மரணங்களை கண்டனம் செய்ததற்காக ஐநாவை எதிர்த்து கடுமையான வார்த்தைகளை பிரயோகித்தார். இது ஜனாதிபதி ட்ரம்ப் தரப்பில் தோல்வி என்று நிர்வாக இயக்குநர் ரெக்சினால்டோ நாசர்கோ கூறியிருக்கிறார்.
அடுத்து இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலேமில் அல்-அக்ஸா பள்ளிவாசல் உள்ள இடத்தில் மூன்றாவது யூத கோவிலை கட்ட வேண்டும் என்று அமெரிக்காவின் அடுத்த பாதுகாப்பு செயலாளராக டொனால்டு ட்ரம்பால் தேர்வு செய்யப்பட்டவர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளரான பீட் ஹெக்ஸேத் இந்த மாத தொடக்கத்தில் அவருடைய தேர்தல் வெற்றியை தொடர்ந்து வரவிருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பால் பாதுகாப்பு செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஜெருசலேமில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அவர், அல்-அக்ஸா ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் எழுப்பப்பட்ட பீடபூமிக்கு இஸ்ரேலிய பெயரை பயன்படுத்தி கோவில் மலையில் கோவிலை மீண்டும் நிறுவும் அதிசயம் சாத்தியமில்லை என்பதற்கு எந்த காரணமும் இல்லை என்று கூறியிருக்கிறார். இந்தோனேசிய பிரதிநிதிகள் சபையின் நாடாளுமன்றங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்புக்கான குழு டெல் அவிவின் ராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராக இஸ்ரேலினுடைய உரிமையை ரத்து செய்யுமாறு ஐக்கிய நாடுகள் சபையை வலியுறுத்தியிருக்கிறது என்று இந்தோனேசிய செய்தி நிறுவனமான அன்டரா தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய இனப்படுகொலையை எதிர்த்து காசா மற்றும் லெபனான் மக்களுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியும் ஏமனின் தலைநகரான சனாவில் உள்ள தெருக்களில் நேற்று வெள்ளிக்கிழமை பெரும் மக்கள் கூட்டம் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து ஜேர்மன் சேன்சலர் ஒலாப் சோல்ஸ் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொலைபேசியில் உரையாடியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை மேற்கு நாடுகளின் தலைவர்களுடன் புதினின் முதல் தொடர்பாகும். உரையாடலின் போது உக்ரைனில் சமாதானத்தை ஏற்படுத்தும் நோக்கில் ரஷ்ய படைகளை பின்வாங்க வைக்குமாறு சோல்ஸ் வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் புடின் அமைதி ஒப்பந்தம் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு நலன்களையும் புதிய பிராந்திய நிலைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். ஒரு மணி நேர உரையாடலில் உக்ரைன் மீது ரஷ்யாவின் முழுமையான தாக்குதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஜெர்மனியின் உதவி தொடரும் என்பதை ஜேர்மன் சேன்சலர் சோல்ஸ் உறுதியளித்திருக்கிறார். இந்த உரையாடல் குறித்து பேசிய உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த தொடர்பை பாண்டோராவின் பெட்டி என்று விவரித்து இது புடினின் தனிமையை தளர்த்தும் முயற்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறார். புடினின் வாதம் நேட்டோவின் எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் ரஷ்ய மொழி பேசும் மக்களினுடைய உரிமைகள் மீறப்படுவது தொடர்பானது. மேலும் ஜெர்மனி மற்றும் ரஷ்யாவின் இருதரப்பு உறவுகள் தீவிரமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் தொடர்பு தொடரும் எனவும் புடின் கூறியிருக்கிறார். இந்த உரையாடல் ஜெர்மனியில் வரவிருக்கும் தேர்தலுக்கும் donald trump நிர்வாகத்தின் உக்ரைன் போர் தொடர்பான முடிவுகளுக்கும் முன்னோடியாக கவனம் ஈர்த்திருக்கிறது. இதற்கிடையில் சோல்ஸ் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புகளை கண்டித்து வடகொரிய படைகள் ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டதை கடுமையாக கண்டித்திருக்கிறார். ஜெர்மனியின் புதிய முயற்சிகள் மற்றும் மேற்கு நாடுகளின் நடவடிக்கைகள் உக்ரைன் போரில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்பதை உலக நாடுகள் கவனித்து வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் donald trump தெரிவாக காரணமானவர்களில் எலான் மஸ்கும் ஒருவர் என கூறப்படுகின்ற நிலையில் அவர் தற்போது தெரிவு செய்யப்படாத ஜனாதிபதியாக நடந்து கொள்வதாக புகார் எழுந்திருக்கிறது. அரசியலுக்கே பொருத்தமில்லாத நபர் அரசியல்வாதியாகும் தகுதி டொனால்டு ட்ரம்பிடம் இல்லை என கடும் விமர்சனம் முன்வைத்திருந்த பெரும் கோடீஸ்வரர் எலான் மஸ்க் இந்த முறை donald trump ஜனாதிபதியாக தெரிவாக பரப்புரைகளில் களமிறங்கியிருந்தார். எலான் மஸ்க் தற்போது தெரிவு செய்யப்படாத இன்னொரு ஜனாதிபதியாக நடந்து கொள்வதாக ட்ரம்பின் அணியினரே கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். தேர்தல் பரப்புரையின் போது எலான் மஸ்க் முன்னெடுத்த செயல்பாடுகள் தற்போது அவரை ஜனாதிபதி ட்ரம்பின் அணியில் ஒரு பொறுப்புக்கு வர காரணமாக அமைந்திருக்கிறது. இருப்பினும் புதிய இந்த இருவர் கூட்டணி ட்ரம்ப் அணியின் பெரும் தலைகளை அதிருப்தியடைய வைத்திருக்கிறது. அது மட்டுமின்றி ட்ரம்பின் இந்த அறுதி பெரும்பான்மை வெற்றிக்கு காரணம் தாம் மட்டும் என தமது நெருங்கிய வட்டாரத்தில் எலான் மஸ்க் கூறி வருவதாகவும் தகவல் கசிந்திருக்கிறது. புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற அரசின் திறமை துறைக்கு இரு தலைவர்களில் ஒருவராக எலான் மஸ்க் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இன்னொரு தொழிலதிபர் விவேக் ராமசாமியுடன் இணைந்து செலவில் அமெரிக்க அரசாங்கத்தை கட்டுப்படுத்தவும் செலவு குறைக்கும் வழிகள் குறைத்து ஜனாதிபதிக்கு மஸ்க் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். உண்மையில் இது உத்தியோகபூர்வ அமெரிக்க அரசாங்கத்தின் துறையல்ல. இது எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகிய இரு தொழிலதிபர்களையும் கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ட்ரம்பினுடைய தேர்தல் வெற்றிக்கு பிறகு கிட்டத்தட்ட தினமும் ட்ரம்பின் கலிபோர்னியா இல்லத்திற்கு எலான் மஸ்க் சென்று நேரம் செலவிடுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கின்ற ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதியுடனான தொலைபேசி உரையாடலின் போது எலான் மஸ்க் உடன் இருந்திருக்கிறார். சமீபத்தில் ஈரான் தூதர்களுடன் எலான் மஸ்க் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். மேலும் ட்ரம்ப் கலந்து கொண்ட ஒவ்வொரு கூட்டத்திலும் மஸ்க் உடனிருந்திருக்கிறார். இதில் சில பெரிய அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புகளும் அடங்கும் அப்படின்னு சொல்லிய தகவல் கசிந்திருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.